விஸ்வரூபம் எடுக்க போகும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு யோக பலன், அதாவது ஐந்து கிரகச் சேர்க்கையின் யோக பலன் அதை பார்க்க போகிறோம். ஏன் உங்களுக்கு இந்த அளவுக்கு முக்கியமான பலாபலன்னா, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில், அதுவும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யப்படும் ஐந்து கிரகச் சேர்க்கைகள். பொதுவாக ஒவ்வொரு கிரகச் சேர்க்கைகளும் ஒரு பலாபலனை கொடுக்கும். அது இதில் முக்கியமான விஷயம். தவறவிட்ட வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. எதை அதிகப்படுத்தணும், எதை விட்டு விலகணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இப்போ ஐந்து கிரகச் சேர்க்கையும் பார்த்திங்கன்னா, மீன ராசியில் சுக்கிரன் உச்சம், சில மாதங்கள் பயணிக்க போகுது. அது உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி. கூடவே உங்கள் ராசிக்கு மூன்று நான்குக்குரிய சனி பகவான் பயணிக்க போகிறார். ஆல்ரெடி ராகு வேறு அங்கே இருக்கார். இது மட்டுமா, சூரிய பகவான் பத்துக்குரிய சூரியன், எட்டு பதினொன்று லாபாதிபதியான புதனும் பயணிக்கிறார். புதன் இங்கே நீச்சபங்க ராஜயோகமும் இங்கே பரிவர்த்தனை யோகமும் இருக்குது. சொல்லவா வேணும் இந்த நேரத்தில். அப்போ இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள் உங்கள் ராசிக்கு சில வருடங்கள் முக்கிய நிகழ்வை நிகழ்த்தும் என்பது மாற்று கருத்தில். போன வருஷங்கள்லாம் கண்டகச்சனி அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு இருந்தாங்க. உங்களுக்கு அர்த்தாஷ்ட சனி இருந்தது. ஆக மொத்தம் ஏதோ ஒரு வழியில் சனி தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தது. ஆனால் விருச்சிக ராசிக்கு சனி தொந்தரவு இனி இல்லை. குருபார்வை கோடி நன்மை அப்படின்னு வரும்போது சரி, பொதுவாக பார்ப்போம். பொதுவாக விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாலே பார்த்திங்கன்னா அதிகாரம், பதவி உயர்வு எளிமையாக கிடைக்கக்கூடிய தகுதி உள்ள ஆட்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இவங்களுக்கு லேட்டாக கிடைக்கிது, வேகமாக கிடைக்குதுங்கிற ரெண்டாவது. ஆனால் தகுதி உள்ளவங்க அப்படின்னா அது விருச்சிக ராசிக்கு உண்டு. ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டாம் இடம், அதில் இவருக்கு பத்தாம் வீடு பார்த்திங்கன்னா சூரியன் வந்துடும். அது மட்டுமா, இவங்க அஞ்சாம் அதிபதியாக குரு. அப்போ இரண்டு ராஜகிரகங்கள் நல்ல கேந்திர கோணங்கள் ஏறும் பொழுது இவங்களுக்கு பதவி, வாய்ப்புகள், மரியாதைகள் அதிகரிக்கும் காலகட்டம். எவ்வளோதான் மேலே மேலே வள போயிருந்தால் கூட சின்ன சின்ன அவமானங்கள், ஏன்னா காலபுருஷனுக்கு எட்டுங்க சின்ன சின்ன அவமானங்கள் இருக்கும். மீண்டும் மீண்டும் ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டு வரக்கூடிய அம்சம் கூடிய இந்த ராசிகள். பொருளாதார ரீதியாக இவங்க நிறைய பணங்கள் பார்க்காத ஆட்கள் இவங்க இல்லை. நிறைய பணங்கள் சேகரித்து கொடுத்த பின் வாங்கிறதுக்கு தவிக்கிற ராசியில் இந்த ராசிங்க. அதனால் பணம், பொருள் இதெல்லாம் கூட்டு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக இயற்கையாகவே இருக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்களுக்கு வாக்குப்பளிதம் இயற்கையாகவே உண்டு. ஞானங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது அமானுஷ்யம் சொல்லுவோம், இல்லை இன்ட்யூஷன் பவர் இந்த மாதிரி இருக்கும். இவங்க முன்னாடி நின்று ஒரு விஷயத்தை நடத்த முடியும் அப்படின்னு ஒத்துக்கிறாங்கன்னா ச கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணி கொடுக்குற திறம் படைத்தவர்கள் இந்த விருச்சிக ராசிகள். அவ்வளோ சிறப்பான ராசியில் இந்த ராசிங்க. இவங்களை பற்றி இந்த ஐந்து கிரக சேர்க்கைகள் பற்றி பார்ப்போம். அதில் குறிப்பாக திருமணம், வேலை வாய்ப்புகள், தொழில் சம்மந்தப்பட்டது, மாணவர்களுக்கு எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம், அப்புறம் குடும்பத்தில் ஏற்படிய முக்கிய நிகழ்வுகள் பற்றி ஒன்றொன்னா தெளிவாக பார்ப்போம். முதல்ல இவங்களுக்கு நான் பேச போகிறது திருமணம் என்ற ஒரு விஷயம். அது ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். இவங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அது மே வரைக்கும், மே இறுதி வரைக்கும் நல்ல பலனாக இருக்குது. அதில் குறிப்பாக சனியும் விலகி இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் ஐந்து ஐந்தாம் இடத்துக்கு ஏழு பரிவர்த்தனை யோகம் வேறு. இப்போ திருமணம் என்ற ஒரு சம்பவம் எதிர்பாராக திடீர் என்று ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ சொல்லுவாங்க, சார் இப்போ தான் சார் நாங்கள் ஜாதகம் எடுக்க போகிறோம், உடனே முடியுமானா அது அதிசயமாக இருக்கும். அந்தளவுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டு டக்குன்னு முடிகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப காலம் பார்த்து தட்டி தடுமாறி அமையுமா இல்லையா, ஆண் பெண் இருவருக்குமே திருமணம் உண்டா இல்லையா அப்படின்னு ஒரு வருத்த நிலையில் இருந்தவங்களுக்கு இனி வருத்தம் இனி இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி போயிட்டு திருமண வாய்ப்புகள் தாராளமாக வருகிறது. மனதுக்கு பிடித்த ஒரு கொஞ்சம் செல்வ செழிப்புடன் நல்ல குணமுள்ள இந்த தன்மையுடைய நல்ல வரன்கள் அமையிற சூழ்நிலை வந்தாச்சு. இந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணணும், குலதெய்வ கோயிலுக்கு சென்று ஒரு வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது இந்த வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்பது மாற்று கருத்தில். திருமணத்தில் பொதுவாகவே பார்த்திங்கன்னா நட்சத்திர பொருத்தம் பார்க்குறாங்க, அது மட்டும் பத்தாது. நட்சத்திர பொருத்தம் விசிட்டிங் கார்டு மாதிரி, விசிட்டிங் கார்டில் ஆயிரம் போட்டிருக்கலாம், இல்லை இன்டர் ரெஷ்யூமில் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் உள்ளே அந்த இடத்துல இருக்கான்னு பார்க்குறதுக்கு கிரக பொருத்தம், கட்ட பொருத்தம், அப்புறம் நட்சத்திர பொருத்தம், தசாபுத்தி எப்படி இருக்குது, கூட்டு திசை இருக்குது, தோஷமுள்ள தாசத்துக்கு இந்த தோஷம் பொருந்துதா, வருகின்ற அம்சங்கள் எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம், இப்படி நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. பொதுவாக நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு பார்க்குறது மட்டும் இந்த டிக் பண்ணி பத்து பொருத்தம் பார்க்குறதுங்கிறது பத்தாத பொருத்தம் இந்த திருமணத்துக்கு. அதனால் கொஞ்சம் கவனமாக ஜாதகத்தை பாருங்கள் என்பது வருது. ரைட். இப்போ முக்கியமான விஷயம் என்ன, தொழில் சம்மந்தப்பட்டது. பத்துக்குரியவன் ஐந்தாம் இடத்தில் நிறைய கிரகங்களோட சஞ்சாரம் செய்கிற காலகட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, தொழிலில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. தொழிலில் புதிய விருத்திகள் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் ஏற்பட்டு கடன் சம்மந்தப்பட்ட தொந்தரைகள், தொழிலை விட்டுறலாமான்னு ஒரு சிலர் ஒரு சிலர் தொழில் சம்மந்தப்பட்டது என்னென்னா, ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, தொந்தரவு, எதிரிகள் தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்கே, காம்படிஷன் ஜாஸ்தியாக இருக்குது, சஸ்டெயின் பண்ண முடியுமா, வருமானம் இருக்குங்க, ஆனால் குடும்பத்தை ரன் பண்ணுற அளவுக்கு வருமானம் பத்தலை. இப்போ கேள்வி அப்படி தான் இருந்தது, சார் வருமானம் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆனால் பத்தலை, கடனை கட் வட்டிக்கு கட்டுறதுக்கு உண்டான பத்தலை, இப்படி தான் இருந்தது. இப்போ அப்படியே நிலைமை மாறி பொருளாதார ரீதியாக விருத்தி அடைய சூழ்நிலை வந்தாச்சு. இந்த பொருளாதார விருத்தி எப்படின்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். இந்த நேரத்தில் புது யுக்திகள் கையாள வேண்டிய சூழ்நிலை உண்டு. இதை பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு பாப்புலாரிட்டி கிடைக்கும், உங்களுக்கு ஒரு பிராண்டிங் வேலை கிடைக்கும், உங்களோட தரம் உயர்த்தக்கூடிய கால சூழ்நிலை வந்தாச்சு. ஆக மொத்தம் உங்களுக்கு திறம்பட வேலை செய்து அதிக மேலே மேல் நோக்கி போகக்கூடியது. இன்வெஸ்ட்மெண்ட் யோகம்னு இருக்குங்க. பொதுவாக பத்து பன்னெண்டு தொடர்பு வந்து கூட பதினொன்று தொடர்பு வந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் யோகம். அப்போ தொழிலை ஒரு பிரான்ச்சு ஒரு பிரான்ச் போட்டவங்க இன்னொரு பிரான்ச் பண்ணுறது. இப்போ ஒருத்தங்க ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தண்ணி கேன் போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சாதாரண அந்த இருக்கு, அவங்களுக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்குவாங்க. அது சம்மந்தம் அடுத்த விருத்தி பண்ணுறதுக்கு ஒரு பத்து வீடு பார்த்தவங்க இன்னும் இப்போ இருபது வீடாக மாறப்போகுது. ஆக மொத்தம் அவங்களுக்கு எக்ஸ்பேன்ஷன் இருக்குது. இப்போ ட்ராவல்ஸ் ஓட்டுறவங்க ஒரு வண்டி வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க, அப்போ புதுசாக ஒரு வண்டி வாங்க போகிறாங்க. அப்போ ஆக மொத்தம் தொழிலை விருத்தி அடையக்கூடிய அனைத்து சாதகம் சூழ்நிலை இருக்குங்க. ஒன்றே ஒன்று முயற்சி தைரியமாக செய்யுங்க, தொழில் விருத்தி அடையும் என்பது மாற்று கருத்து இல்லை. ரைட். வேலையை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி குலதெய்வம் பற்றி ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்குது, அதை பார்ப்போம். குலதெய்வம் சம்மந்தப்பட்டது பரிவர்த்தனை இருக்குது. குலதெய்வம் உங்களை அழைக்குதுன்னே சொல்லலாம். அஞ்சில் நிறைய கிரகங்கள் இருக்குன்னா குலதெய்வ கோயிலுக்கு சென்று வாருங்கள். குலதெய்வ அருள் உண்டு. இஷ்ட தெய்வம் இந்த மாதிரி வேண்டுதல் செய்யும் பொழுது உங்களுக்கு நிறைய நல்வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை ப்ரே பண்ணிவிட்டு தைரியமாக போயிட்டு வாங்க. மனதுக்கு சஞ்சலங்கள், ஒரு சில சஞ்சலங்கள் விலகக்கூடிய சா சூழ்நிலை வருது. சில நாட்களாக என்ன நடந்ததுன்னா ஒரே குழப்பமாக இருந்தது. எல்லாமே வருது, தட்டி தட்டி போகுது. என்ன காரணமாக இருக்கும்? செய்வனையாக இருக்குமா? எதிரிகள் தொந்தரவாக இருக்குமா? ஏதாவது நடந்துருச்சா? இல்லை க நமக்கு ஜாதக ரீதியாக இப்படித்தானா அப்படின்லாம் குழம்பிட்டு இருந்தீங்க. இதற்கு இறைவனிடம் விடை இருக்குன்னே சொல்லலாம். ஆக மொத்தம் இறையருளை சென்று உங்களுக்கு வாழ்வில் ஒரு வளர்ச்சியை பெறுங்க. ரைட். இப்போ வேலை ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க, இதை கொஞ்சம் கவனிங்க. ஏன் இவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த இடத்துல எடுக்க போகிற ரிஸ்க்கு மதில் மேலே போன மாதிரி எந்த பக்கம் விழுகுது அப்படின்னு பார்க்குற மாதிரி இருக்குது. ரைட். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நிறைய தகவல் கொடுத்துட்ருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம்னா கீழே கமெண்ட் பண்ணுறதுக்கு பதில் கொடுக்கப்பட்டுருக்கு. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பார்ப்போம். சரி, இப்போ இந்த வேலை சம்மந்தப்பட்ட என்னென்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல பயணித்தா சில மாதங்கள் நீச்சம் பெற்றிருந்தார். இந்த நீச்சம் பெறும்போது என்னதுன்னா, நடக்குமா நடக்காதா, வேலை ரொம்ப தொந்தரவாக இருக்கே, நம்ம செய்கிறதுக்கு வேற ஒருத்தர் அங்கீகாரம் பெற்றுட்டு இருந்தார், இதுவாக தான் நம்ம இருக்கோம், நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமான்னு ஒரு சலிப்புத்தன்மையும் ஒரு விரக்தியும் ஏற்பட்ட சொல்லி இருந்தது. ஆனால் இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, அஞ்சாம் இடத்துல நிறைய கிரகம் சேரும் பொழுது எப்படின்னா மன மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அப்போ ஒரு வேலை சா ரீதியாக ஒரு மாறுதல் உண்டு. இந்த மாறுதல் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எக்காரணத்துக்கு கொண்டும் வேலையை விட்டு விட்டு வேறு வேலையை செக் பண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியமானது. இந்த பொருளாதார இழப்பு, அதனால் வேலையை விட்டுவிட்டு இப்போ வேலை ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஒன்று வேலை மாறுதலில் வேறு பக்கம் கிடைக்கலாம், ஒரு இதோட ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடியது. வேலையில் இருக்கிற பணி சுமை கொஞ்சம் குறையிற காலகட்டம். ஆக மொத்தம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக போகிறீங்க. இந்த நேரத்தில் புது முயற்சிகள் எடுக்கலாம். வேலை சம்மந்தப்பட்டதில் ப உங்களுக்கு இந்த கடன், பர்சனல் லோன் இது மாதிரிலாம் கொஞ்சம் போட்டவங்கள கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை அடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ஆக மொத்தம் வேலையில் ஒரு மதில் மேல் பூனையாக இருக்கிறது. புது முயற்சிகள் சம்மந்தப்பட்டது கற்றுக்கக்கூடிய அம்சம் இருக்குது. வேலையை எக்காரணத்து கொண்டும் விட்டுட்டு சர்ச் பண்ண வேண்டாம். எதிரிகள் தொந்தரவு இருந்தாலும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறனால கவனமாக இருங்க. பார்ப்போம். இப்போ வேலையில் ஒருத்தர் கேட்பாங்க, சார் வேலையை விட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா? இல்லை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க சார் நான் பிஸ்னஸ் சரியில்லை வேலைக்கு போகலாமா? இந்த மாறுதெல்லாம் பார்க்கும்போது பொதுவாக ஜாதகம், தசாபுத்தி என்ன, இல்லை பிரசன்னம் மாதிரி போட்டு என்ன அம்சம் இருக்குது அதை பார்த்துட்டு தான் டிசிஷன் எடுக்கணும். பொருளாதார பெரிய டிசிஷனுக்கு கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க, இது ரொம்ப முக்கியம். ரைட். இப்போ சொத்து சுகங்களை பற்றி பார்ப்போம். பொதுவாக அவங்க நாலாம் அதிபதி அவரே மூன்றாம் அதிபதி ஐந்தில் பயணிக்கிறார். கூட நிறைய கிரகங்கள் இருக்குது. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒன்றை கொடுத்து விட்டு இன்னொன்றை வாங்கக்கூடியது. இப்போ ஒரு வண்டின்னு வச்சுக்கோ, வண்டி, வாகனம், இடம், சொத்து இதெல்லாமே அசட்டை மீன் பண்ணோம். இப்போ ஒரு வண்டி இருக்கிறவங்க, சார் ஒரு வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு புது வண்டி வாங்குகிறோம், இந்த வண்டியை கொடுத்துட்டு எலக்ட்ரிக் வண்டி, ஈவி வண்டி வாங்குகிறோம், ஒரு பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்குகிறோம். இப்படி இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா என்னென்னா, சார் இடம் இருக்கே, இந்த இடத்த கொடுத்துட்டு புது வீடு வாங்கலாமா, இல்லை ஆல்ரெடி ஒருத்தங்க இடம் இருக்கிறவங்க இன்னொரு பக்கம் இடம் வாங்குது. ஆக மொத்தம் இடம் வீடு சொத்து ஒன்றை புதுப்பிக்கக்கூடிய யோகமாக இருக்குது. அட்லீஸ்ட் பார்த்திங்கன்னா கட்டடம் இடிச்சிட்டு புதுசாக கட்டுற மாதிரி அம்சம் இருக்குது. ஆக மொத்தம் ஒரு நிறைய பொருளாதார விருத்திகளுக்கு உண்டான காலகட்டமாக இருக்குது. உங்களுக்கு மே வரைக்கும் யோகம் உண்டு. ஆனால் இப்போவே ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அதுக்குண்டான ப ப்ராசஸை பண்ணுங்கள். எப் எப்படி இருந்தாலும் பணம் உதவி கிடச்சிரும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் மானியம் கிடைக்கும் போது கவர்மெண்ட்டில் அந்த சப்சிடியில் வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உண்டு. அதனால் தைரியமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, சார் எங்களுக்கு வீடு இடம் எதுவுமே இல்லை, சின்ன ஒரு இடம் மட்டும்தான் இருக்குது, இது எப்படி சார் கட்ட முடியும்னு டவுட் வரும். அப்போ கவர்மெண்ட் ரீதியாக உதவி கிடைக்கக்கூடிய கால சூழ்நிலை இருக்குது, அதை பாருங்கள். பொதுவாக வீடுகள் இப்போ இருக்கும்போது நிறைய டவுட் வரும். சார் வீடு கட்டி வாடகைக்குள்ளலாம், அந்த அம்சம் உண்டு. அப்பார்ட்மெண்ட் வீடாக ஃப்ளாட்டாக வாங்கலாமா, இடமாக வாங்கலாமா, இல்லை அது பிஸ்னஸுக்கு பண்ணலாமா, இது மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும். அது இந்த ஜாதகம் லக்ன ரீதியாக அம்சத்தில் இந்த துல்லியமாக இருக்கும். ஆக மொத்தம் இடம் உறுதி என்று புரிஞ்சுக்காங்க. ரைட். இப்போ ஆல்ரெடி ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்குகள், கேஸுகள், இது மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்தால் அது சம்மந்தப்பட்டது கொஞ்சம் ஒத்தி போடுவது நல்லது. ஏன்னா பூர்வீக ரீதியாக ரீதியாக ஒரு கேஸ் ரீதியாக இப்போ எடுத்து டிசிஷன் எடுக்கக்கூடிய அம்சம் இல்லை, கொஞ்சம் வெளி வெயிட் பண்ணலாம். ஏன்னா இங்கே நீச்சபங்க ராஜயோகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நோன்னு சொல்லி அப்புறம் தான் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரம் ரைட்டான டைமில் கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ண வேண்டிய அம்சம் உண்டு. இப்போ மூத்தவர்கள் சம்மந்தோட மூத்தவர்கள் உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் இருந்தெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டம். ரொம்ப நாளுக்கு முன்னாடி நிறைய கன்ஃபியூஷன், பெற்றோரிடம் சரி பூர்வீக ஊரில் சொ ஒரே பதில், சொந்த பந்தம்லாம் இருக்காங்க, ஏன் இருக்காங்கன்னு தெரில, ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை, நம்மளை குறை சொல்கிறது தான் முதலாக இருக்காங்க, இப்படி தான் இருந்தது. அது ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் என்னென்னா, சார் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க சார், வர வர நம்மளை பற்றி குறையாக சொல்கிறாங்க, நம்மளை கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, இப்படி ஒரு மன விரக்தி இருந்த காலகட்டம் மாறிட்டு இப்போ தான் உறவுகள் வலுப்படைகிறது, நண்பர்கள் மீண்டும் புதுப்பிக்கப் போகிறது, உங்கள் சூழ்நிலை மாறும் தன்மை வந்தாச்சு. ரைட். ஒரு சில பரிகாரம் இருக்குது, ராசி எண்கள் இருக்குது, அதை பற்றி பார்க்க சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி உடல்நிலை, உடல் உபாதையை பற்றி பார்ப்போம். நீங்கள் ஒன்றே ஒன்று தெளிவாக இருந்துட்டால் எல்லாமே வென்றலாம். அது என்ன? மன தெளிவு. மனசு ரீதியான குழப்பங்கள் தான் இத்தனை நாளாக இருந்தது, அதற்குண்டான பாருங்கள். பொதுவாக இந்த நேரத்தில் யோகா, வாக்கிங், எக்ஸசைஸ் இந்த மாதிரி பண்ண வேண்டிய காலகட்டம் வந்திருக்குங்க, இதை பண்ணுங்கள். சரி, இப்போ ஹெல்த் வைஸ் பார்க்கும்போது மூச்சு சம்மந்தப்பட்டது சின்ன சின்ன தொந்தரவுகள், உடல் எடை அதிகரிக்குதுன்ற ஒரு கவலையாக இருக்கும். உடம்பு அதிகரிக்கிறது, கொலஸ்ட்ரால் இருக்குமோ, ப்ளட் ப்ரெஷர் வந்துருமோ அப்படின்னு ஒரு மன பயம் வந்துக்கிட்டே இருக்கிற காலகட்டமாக இருக்குது. பொதுவாக ஹெல்த்தியாக தான் இருக்கீங்க, ஒரு சிலருக்கு தான் பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளே அதை சரி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. பொதுவாக மருத்துவம்னு பார்க்கும்போது எடுத்தோடனே அங்கே அலோபதியா அப்படின்னு சொல்கிறத விட அலோபதி இருக்குது, யுனானி இருக்குது, ஆயுர்வேதம், சித்தா, இது மாதிரி நிறைய மருத்துவமனை இருக்குது, எண்ணெய் வைத்தியங்கள் இருக்குது. உங்களுக்கு எந்த காலத்தில் எந்த நேரத்தில் எது சக்ஸஸ் ஆகும்னு ஒரு பாயிண்ட்லாம் இருக்குது. ஆக மொத்தம் பொத்தாம் பொதுவாக எல்லா இதுவும் எடுக்க வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ உங்களுக்கு பதினொன்றில் கேது பகவான் இருந்து லாபத்தை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. நிறைய பேர் வெளிநாடு வெளிமாநிலம் வருமானங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. மாணவர்களுக்கு வளர்ச்சியான காலகட்டமாக இருக்குது. படிப்பில் படித்த உடனே வேலை கிடைக்க சூழ்நிலை இருக்குது. மாணவர்கள் முயற்சி செய்யுங்க. அரசியல் துறையில் அமோக வெற்றி. அரசியல் துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அமோக வெற்றி. நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் ஆர்வம், இப்போ தான் ஆர்வம் சார், இப்போ தான் ரொம்ப நாளாக இருந்தேன், பேட்மிண்டன் போகிறேன், ஜிம்முக்கு போகிறேன், அது ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் வருகிற காலகட்டம். ஆக மொத்தம் இது ஒரு புதுமையாக புரட்சியான மாதம்னே சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் உங்களை வழிபடுத்த இன்னும் வலுப்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் இந்த மைனஸையும் குறைச்சிடலாம், ப்ளஸ் அதிகரிக்கலாம். இந்த ஏன் இந்த பரிகாரம் தேவைப்படுதுன்னா, மனசு சம்மந்தமாக தான் இப்போ பரிகாரம் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பொதுவாக உங்களுக்கு இப்போ நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் சம்மந்தப்பட்ட வழிபாடு, சிவனோட அம்சம். அதில் சிவன் பார்த்திங்கன்னா பொதுவாக சனிக்கிழமை என்று வழிபாடு செய்யுங்க. பொதுவாக சனிக்கிழமை சிவன் சொல்ல மாட்டோம், ஆனால் திங்கக்கிழமை சொல்லலாம். இன்றைய கால சூழ்நிலை சனிக்கிழமை என்று சிவன் வழிபாடு செய்யும்போது சிறப்பாக இருக்கும். இது ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பைரவர் சம்மந்தப்பட்ட வழிபாடும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கலாச்சார காலகட்டத்தில் பைரவர் வழிபாடும் ரொம்ப நல்லாயிருக்கு. ரைட், ஒன்றே ஒன்று கவனம்னா வண்டி வாகனங்கள் நிறுத்தும் போது பார்க்கிங் கவனமாக நிறுத்திக்கங்க, இது ரொம்ப முக்கியம். ரைட், இப்போ எந்த மாதிரி எண்கள் பயன்படுத்தலாம் அப்படின்னா ஒரு ராசிக்கு ஒன்பது, குறிப்பாக மூணாம் நம்பர். அது மட்டும் இல்லை அப்பப்போ ரெண்டாம் நம்பர் பயன்படுத்து. ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு நீச்சமாக இருந்தால் கூட நீச்சபங்க ராஜயோகமாக இருக்கும், வலுவாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆக மொத்தம் வளர்ச்சியான மாதங்கள் குயிக்காக பாருங்கள். வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.